மயிலாடுதுறைக்கு பேருந்து ஏறி சில மணி நேரங்களில் அருகில் பயணிக்கு அடிக்கடி போன் வந்து கொண்டே இருந்தது அப்பா என்று தெரையில் வர அந்த போனை கட் செய்து கொண்டே இருந்தார் ஏன் கட் பண்றீங்க அப்பா தானே பேசுறார் பேசலாமே என்று சொன்னேன் சும்மா எங்கிருக்க இருக்க எங்க இருக்கன்னு கேப்பாருங்க என பதில் சொன்னார் அவரிடம் சொல்ல வேண்டும் என்று ஒன்றே ஒன்று திரும்ப திரும்ப தோன்றிக் கொண்டே இருந்தது அப்பாவெல்லாம் பேசும் போதே பேசிடணும் பின்னால பேசாமல் விட்டுட்டோம்னு வருத்தப்பட்டு ஒரு பயனும் இல்லை என சொல்ல நினைத்தேன் ஆனால் சொல்லவில்லை காரணம் சிலவற்றின் அருமையை இழந்துதான் புரிந்து கொள்ள வேண்டி இருக்கும் சொன்னால் யாருக்கும் புரியாது சென்னையிலிருந்து ஒவ்வொரு முறை ஊருக்கு வரும்போதும் குறைந்தது ஐந்தாறு முறையாவது அப்பாவின் போனிலிருந்து அழைப்பு வந்துவிடும் பஸ் ஏறிட்டியா சாப்பிட்டியா மேல்ருவரத்தூர் தாண்டிட்டியா சிதம்பரம் வந்துட்டியா என ஏதாவது ஒன்றை கேட்டு அழைத்துக்கொண்டே கொண்டே இருப்பார் சரிப்பா வந்துட்டேன்ப்பா என்ற பதிலை ஒவ்வொரு அழைப்பிலும் சொல்லிக் கொண்டே இருப்பேன் இரவு பயணம் செய்தால் பேருந்து விடியற்காலையில் நான்கு மணிக்கு ஊரை நெருங்கும் அந்நேரத்தில் யாரையும் தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று நினைப்பேன் அதனாலேயே மயிலாடுதுறை வரைக்கும் சென்று டீ குடித்துவிட்டு விட்டு விடிந்ததும் ஊருக்கு பஸ் ஏறுவேன் ஆனால் மிகச்சரியாக வைத்தீஸ்வரன் கோயிலை தாண்டியதுமே அம்மாவிடமிருந்து அழைப்பு வரும் இறங்க போறியா தம்பியை வர சொல்லட்டுமா என்று அரை தூக்கத்தில் தம்பியை எழுப்பி வண்டியை கொடுத்து அனுப்புவார் எனக்கு ஆச்சரியமாக இருக்கும் நான் பேருந்து ஏறியதுமே அவரும் மனதளவில் என்னோடு பயணம் செய்து கொண்டிருந்தாரோ என்று தோன்றும் பகல் நேர பயணம் என்றால் இரவு எத்தனை மணியானாலும் நான் வீட்டிற்கு வரும் வரை விழித்திருப்பார் பேக்கை கழற்றி வைக்கும்போது போது துவைத்த லுங்கியை கையில் தருவார் சாப்பிட்டு படு என்ற ஒரு ஒற்றை வார்த்தையை சொல்லிவிட்டு தான் படுக்க செல்வார் மறுநாள் காலை எழுந்துதான் எல்லாவற்றையும் விசாரிப்பார் ஆனால் வீட்டிற்கு வந்து அரை நாளிலேயே எங்களுக்குள் ஏதோ ஒரு வாக்குவாதம் தொடங்கிவிடும் வரணும் வரணும்னு கூப்பிட்டது இப்படி சண்டை தானா என்று கேட்பேன் நான் எது சொன்னாலும் நீ மறுத்து பேசுறியே என்றார் அற்பா அடுத்த சில நிமிடங்களில் எதையாவது பற்றி நானே பேச்சு கொடுப்பேன் அல்லது அவரே ஏதாவது பேசுவார் எந்த சண்டையுமே இருவருமே நீடிக்க விட்டதே கிடையாது வாக்குவாதங்கள் சண்டைகள் வெறும் நீர்க்குமிழிகளாகவே எங்களுக்குள் இருந்திருக்கின்றன இந்த முறை மயிலாடுதுறையை நெருங்க நெருங்க அப்பாவிடம் வந்து அழைப்பு வருகிறதா என அனிச்சையாக போன எடுத்து பார்த்து கொண்டேன் என்னேறியாமல் அப்பா என டைலி டைப் செய்து பின் டெலீட் செய்தேன் வீட்டு வாசல் நின்று மாப்பா நல்லா இருக்கியா என்று கேட்கும் அப்பாவின் குரலை கேட்க முடியவில்லை பூச்சரம் போடப்பட்ட அப்பாவின் போட்டோவை பார்த்துக்கொண்டு வீட்டிற்குள் வருவது சொல்ல முடியாத பெருந்துயரம் மகன் பெண் பிள்ளைகள் அனைவருக்கும் இந்த பதிவு அப்பாவை தவறவிடாதீர்கள் உங்களுக்கும் இந்த நிலை வரும் என்பதை மறக்க வேண்டாம்